உயர்கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சியை தமிழ்நாடு முஸ்லிம் கல்வி இயக்க சார்பாக தேரெழுந்தூரில் ஏழை மாணவ மாணவிகளுக்கும் மற்றும் பெற்றோர்களுக்கும் சிறந்த வழிகாட்டும் நிகழ்வு நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த தேரெழுந்தூர் கிராமத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் கல்வி இயக்கம் மற்றும் தேரெழுந்தூர் ஜமாத்தாரர்கள் இணைந்து நடத்தும் ஏழை மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்வி வழிகாட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை பேராசிரியர் முகமது இஸ்மாயில், பேராசிரியர் முகமது அனஸ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். அவர்கள் மாணவ மாணவிகளுக்கு கூறும்பொழுது, என்ன கல்வி படிக்கலாம், எங்கு படிக்கலாம், எந்த துறையை தேர்ந்தெடுக்கலாம், அரசு பணியாளர்களுக்கான படிப்பு என்ன, பெண்களுக்கான படிப்பு என்ன, நுழைவுத் தேர்வு வழிகாட்டுதல், அரசு உதவித்தொகை பெற்று படிப்பதற்கு வழிகாட்டுதல் ஆகியவற்றை கூறி மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியை தேரெழுந்தூர் நாட்டாமை பஞ்சாயத்தார் தலைமையிலும் ஜமாத்தாரர்கள் மற்றும் இளைஞர்கள் முன்னிலையிலும் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் இறுதியில் மாணவ மாணவிகள் உயர்கல்வி தொடர்பான சந்தேகங்களுக்கு விரிவான விளக்கம் அளிக்கப்பட்டது. இதில் ஏராளமான மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு தங்களுக்கான ஆலோசனைகளை பெற்று சென்றனர். இத்தகவலை நமது செய்தியாளர் தாரிக்கனி மயிலாடுதுறையிலிருந்து தெரிவித்துள்ளார்.